வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப மிருதுவான இனிப்பு அப்பம். கோதுமை மாவு மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோம். அது கூட வேறு என்னெல்லாம் சேர்த்து செய்யும் போது இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக, அதே மாதிரி சிறுவர்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்குன்றதை பார்க்கலாம். எண்ணெயுமே இதுக்கு ரொம்ப குறைவாக தான் செலவாகும். அதனால் தாராளமாக செய்யலாம். செய்யக்கூடிய நேரமும் 10 நிமிஷம்தாங்க. 10 நிமிஷன்றது கூட கூடுதல் தான். பிள்ளைகள் பள்ளியிலேருந்து வர டைமுக்குள்ளே நம்ம தாராளமாக இந்த மாதிரி ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்து கொடுக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் அது மாதிரி வந்து தாராளமாக செய்து கொடுக்கலாம். வாங்க, இதுலேயே வந்து என்ன மாதிரியான வெரைட்டிஸும் நம்ம சேர்த்து செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்தா இதே ஒரு பேட்டர்னில் நீங்கள் பல வெரைட்டிஸை குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கலாம். வாங்க பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சிங் பவுலில் ஏதாவது ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை டம்ளரு கிளாஸு அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் இந்த கப்பில் தான் அளக்கிறேன். இது வந்து மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு அளவுக்கு இருக்குது கரெக்டாக. ஒரு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு, கடையில் வாங்கின கோதுமை மாவு நான் சேர்த்துருக்கிறேன். அதாவது ஹோல் வீட் ஃப்ளார், சுத்தமான கோதுமை மாவு அப்படின்ட்டு. நீங்கள் வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது கூட 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு நம்ம கடையில் வாங்குகிறோம் இல்லையா, புட்டு மாவு, இடியாப்ப மாவு அந்த மாதிரி. அதில் வந்துட்டு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ரவை, உங்கள் விருப்பம் போல் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ இதற்கு சர்க்கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரையும் சேர்த்து செய்யலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்த்து செய்யலாம். நான் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இதில் வந்து எந்த ஒரு தூசி கல் அது மாதிரி எதுவுமே இருக்காதுங்க, சுத்தமாக இருக்கும். அதனால் நான் நேரடியாக நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்றேன். அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை. நீங்கள் வெல்லம் தான் வச்சுருக்கிறீங்க, கட்டி வெல்லம் அப்படின்னா கட்டி வெல்லத்தை இடித்து 3/4 கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 கப்பு தண்ணீர் சேர்த்து ஸ்டவ்வில் வச்சு அதை வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டி ஆற விட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அதனால் தாராளமாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துருக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் சில்லு பொடிசாக நறுக்கி சேர்க்கலாம், இல்லை துருவி சேர்க்கலாம். அதே மாதிரி வாழைப்பழம், நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் இருந்தாலும் இது கூட வந்து மிக்சியில் அரைச்சிட்டு சேர்க்கலாம். நம்ம விருப்பம் போல் தான் இதை செய்யலாம். அந்த மாதிரி நான் ஏற்கனவே நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஏற்கனவே போட்டிருக்கேன், வாழைப்பழம் தேங்காயெல்லாம் சேர்த்து. இதை வந்து பிளெயினாக சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய மெத்தடில் நாம் போட்டிருக்கிறோம். இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா இந்த மாவெல்லாம் கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப வந்து தோசை மாவு பதத்துக்கெல்லாம் ஆகிடக்கூடாது. ஒரு இட்லி மாவு, ஒரு கட்டியான இட்லி மாவு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு தாங்க இந்த மாவு இருக்கணும். ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிக்கெலாம் நீங்கள் தண்ணி கலந்துடக்கூடாது. அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் கலந்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இல்லைன்னு சொன்னால் தண்ணி ஆயிடுச்சுன்னா வராதா அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அதோடைய டேஸ்ட் நல்லா இருக்காது. ரொம்ப கெட்டியாக அப்படி இருக்குது, நான் கையில் எடுத்து போடுற மாதிரி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்காது. அப்போ அதோடைய மாட்ரேசி நீங்கள் வந்துட்டு அந்த கலக்கிற பதம் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அப்பமும் நல்ல மிருதுவாக இருக்கும். குழந்தைகளும் சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்குறோம். அதனால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த பதம் கூட கொஞ்சம் இருக்கும். அப்போ இது கரெக்டாக இருக்கும் நமக்கு. அவ்வளோதாங்க. கரண்டியில் மொண்டு ஊற்றுற மாதிரி இருக்கணும். ஒரு குழி கரண்டி வச்சுக்கணும். அந்த மாதிரி குழி கரண்டியில் மொண்டு ஊற்றுற மாதிரி வைக்கணும். நான் இப்போ உடனே செய்ய போகிறேன்றதுனால ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு வந்து பேக்கிங் சோடா சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 வாழைப்பழம் நல்லா அரைச்சி எடுத்து நீங்கள் இது கூட கலந்துக்கலாம். உடனே அது வந்து ஃபர்மெண்ட் ஆனதுக்கு ஈக்குவல் ஆகிடும். இல்லை வாழைப்பழம்லாம் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மாவை கலந்து ஒரு 2 மணி நேரம் வச்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்பவே நல்லா வரும். நேச்சுரல் ஃபர்மெண்டேஷன் ஆன மாதிரி ஆகிடும். அதனால் குழந்தைகள் பள்ளியிலேருந்து வர்றதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் கரைச்சி வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்த உடனே 5 நிமிஷத்தில் செய்து கொடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நாம் சூடு பண்ணுறோம். இதுக்கு வந்து எண்ணெய் பார்த்திங்கன்னா மாட்ரேட் ஹீட்டில் இருக்கணும். அதாவது மீடியம் ஹாட்னஸ் தான் இருக்கணுமே தவிர ரொம்ப சூடாகிடக்கூடாது. அப்போனா கரிய ஆரம்பிச்சிடும். அதனால் எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டி அப்படியே எடுத்து ஒரு இடத்துல ஊற்றுங்க. மேலே நம்ம எண்ணெய் அப்படியே எடுத்து ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா பாருங்கள், தலை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி ஊற்றினோன்னா அது நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். அப்போ இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துடலாம். இது வேக ரொம்ப நேரம் ஆகும் அப்படிலாம் நினைக்காதீங்க. சட்டு சட்டுன்னு வெந்துடும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அது நிறம் வந்து ரொம்ப டார்க் ஆகும், நம்ம நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால. அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு பொறுமையாக தான் இதை செய்யணும். ரொம்ப ஃப்ளேம் ஹை வச்சிட்டிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். உள்ளே சில டைம் மாவு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் மீடியம் ஹீட்டில் வச்சிங்கனாலே கட கட கடன்னு நம்ம எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்துடலாம். இந்த ஒரு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்தேன். இந்த ஒரு கப்பு மாவில் வந்துட்டு ஒரு 16 அப்பம், இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் ஒரு 16 அப்பம் வந்துச்சுங்க. இதுதான் அளவு. அப்போது உங்களுக்கு எத்தனை தேவைப்படும் அப்படின்றத பார்த்து நீங்கள் செய்கிறதுக்காக தான் இந்த எண்ணிக்கை அளவும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப குழியான கடாயில் வந்து எண்ணெய் வைக்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் படர்ந்த மாதிரி இருக்கட்டும். இல்லைன்னா ஃப்ளாட் பாட்டம் பேனு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் எண்ணெய் ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி சுட்டு எடுக்கலாம். எண்ணெய் வந்து அதிகமாக செலவாகாதுங்க. இதுக்கு ரொம்ப குறைவாக தான் எண்ணெய் தேவைப்படும். அதனால தான் நம்ம மாவு கலக்கிற பக்குவம் வந்து ரொம்ப முக்கியன்ற. பாருங்கள், எல்லாமே ஊற்றினோடனே எவ்வளோ நல்லா புசு புசுன்னு வருது. ஒரு கலரே ஆட் பண்ணாமல் நேச்சுரலாகவே அதோடைய கலர் வந்து ப்ளசண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக செய்து எடுக்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பல்லு இல்லாத வயசானவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறோன்றதுனால தாராளமாக அவங்களுக்குமே கொடுக்கலாம். இல்லை நீங்கள் கருப்பட்டி சேர்க்குறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வெல்லம் கருப்பட்டியெல்லாம் இருந்தால் தாராளமாக கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க ஆறின பிறகு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் லைக் போடும்போது கமெண்ட் செக்ஷனில் ஹைப்புன்னு ஒரு பாயிண்ட் காமிக்கும். அந்த ஹைப்பு பாயிண்ட்டை தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்களுக்கு வாரத்தில் 3 வீடியோக்களுக்கு ஒரு வியூவர் பாயிண்ட் கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு ஹைப் பாயிண்ட் கொடுத்து எங்கள் சேனலையும் நீங்கள் ஆதரிக்கலாம். பாருங்கள், ஒரு 16 அப்பம் வந்துச்சு, சுட்டு எடுத்தாச்சு. எல்லாமே அவ்வளோ நல்லா மிருதுவாக இருந்ததுங்க. இன்னொன்று, இதை வந்து நம்ம உடனே தான் சாப்பிட்றணும் அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம இதில் தேங்காய் பழம் எதுவுமே சேர்க்கலை, ப்ளெயினாக செஞ்சுருக்குறோம். அதனால் தாராளமாக இந்த அப்பத்தை நீங்கள் மறுநாள் கூட வச்சு சாப்பிடலாம். ஒன்றும் ஆகாதுங்க. இது வந்து கெட்டு போகாது, உள்ளே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிறது இந்த மாதிரி ஆகாது. அதனால் தாராளமாக மறுநாள் கூட நீங்கள் மறுநாள் மாலை வரைக்கும் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு 48 மணி நேரத்துக்கு இந்த அப்பம் வந்து தரமாகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட மறுபடியும் எடுத்து சூடு பண்ணியும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சுவை இருக்கும். அதனால் வெறும் கோதுமை மாவு, அதே மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறோம். பேக்கிங் சோடா வேணால் ஸ்கிப் பண்ணிவிட்டு நேச்சுரலாக நம்ம கலக்க வேண்டிய ஒரு தேங்காயோ அதே மாதிரி வாழைப்பழமோ இந்த மாதிரி சேர்த்து கொஞ்சம் நேரம் புளிக்க வச்சுட்டு நம்ம தாராளமாக செய்து கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு ஒரு சத்தான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். உங்களுக்கு நம்ம KAPPIYAS VILLAGE KITCHENோடைய இந்த இனிப்பு அப்பம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்குதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெயும் ரொம்ப குறைவாக தான் செலவாக இருக்குது. செய்து பாருங்கள். நன்றி.